ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் குருபெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் மகர ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகரமும் கும்பமும் சனி பகவானுடைய ஆட்சி வீடு. கும்பங்கிறது சனி பகவானுக்கு மூலத்திரிகோண வீடு. மகரங்கிறது பெண் ராசி. இந்த மகர ராசி சுக்கிர பகவானுக்கு உகந்த இடம். மகரத்தில் சுக்கிரன் தானே யோகோன்னு வாகன வசதிகள் நிறைய இருக்கும். அப்போ குருபெயர்ச்சி இதுவரைக்கும் 5இல் இருந்தால், ரிஷப மனையில் இருந்தால் 5ஆம் இடம். பூர்வ புண்ணியத்திலிருந்து அந்த ஒரு வருட காலமாக உங்களுக்கு அமோக செல்வங்கள், தொழில் வாய்ப்பு, கல்யாண யோகம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் பெருமை, இதெல்லாம் நடந்தது. இப்போ 6ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். குரு பகவானை பொறுத்தவரையும் உங்கள் ராசிக்கு அவயோக கிரகம் என்று சொல்லலாம். ராசிக்கு 12க்கு 3க்குடையவர், இரண்டுமே மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைந்திருக்கிறார் என்பது பெரிய நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். யோகங்களே செய்யாதவர் 6ஆம் இடத்துல மறைஞ்சால் என்ன, மறையாமல் இருந்தால் அதை பற்றி பெரிய லெவலில் உங்களுக்கு கவலைப்பட அவசியம் இல்லை. மகர ராசி என்பர்களே, 12ஆம் இடங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம். 3ஆம் இடங்கிறது முயற்சி காமஸ்தானம், இளைய சகோதர சகோதரிகள் வெற்றி கீர்த்தி புகழ்ஸ்தானம் என்று சொல்லலாம். அந்த 3க்கும் 12க்குடைய குரு பகவான் 6ஆம் இடத்துல மறையும் போது இந்த 12ஆம் இடத்துக்கான விரய செலவுகள் ஏற்படும். அப்போ குரு இப்போ கொஞ்சம் வீடு கட்ட போகிறீங்க, ஒரு பட்ஜெட் கூடிரும், கடன் வாங்க வேண்டிய அவசியங்கள் ஏற்படும். 6ஆம் இடங்கிறது கடன், எதிரி, நோய், விரோதிகள் தொல்லை. அப்போ கடன் வாங்கி தான் இந்த வீடுகளை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்க இருக்கலாம். வாகனம் வாங்கணும்னா கூடுதலாக நீங்கள் கடன் வாங்கி விட்டு ஒரு புதிய பழைய வாகனங்களை விட்டுட்டு புதிய வாகனம் வாங்கலாம். அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கும். வியாபாரம் தொழில் நிமித்தமாக 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானமாக இருந்தாலும் அலைச்சல், இடமிட்டு இடம் மாற்றம் ஏற்பட்டு அதில் பெரிய வெற்றிகளும் கிடைக்காது. அப்போ ஏன் அப்படின்னா, ஒரு தொழிலை இன்னொரு இடத்துக்கு போய் நம்ம தொழில் பண்ணலாம், வருமானம் வரும்னு பார்ப்போம். ஆனால் அதில் எதிர்பார்க்காத பெரிய லெவலில் வெற்றி கிடைக்காது. ஏன்னா 12 குடையவர் 6ஆம் இடத்துல மறைகிறார். அப்போ 12ங்கிறது விரயஸ்தானம். அந்த 6ஆம் இடத்துலங்கிறது உங்களுக்கு கடன் வாங்கி தான் அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய காலங்கள் ஏற்படும். மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம்.
அப்போ அந்த முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் அவரும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல மறைகிறார். அப்போ 6ஆம் இடத்துல மறையும் போது அந்த கடுமையான முயற்சி, ஒரு காரியத்துக்கு கடுமையாக முயற்சி எடுத்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி முயற்சிகளுக்கு தொடர்ந்து நாம் போராடினால்தான் ஒரு பொருளாதார வெற்றியோ காரிய வெற்றியோ நடக்கும். இளைய சகோதர சகோதரியுடைய உறவுகள்கிட்ட கவனமாக கையாளுங்க. 6ஆம் இடங்கிறது பகை, எதிரி. சின்ன பேச்சுகள் இருந்தாலும் அது ஏதாவது தெரியாமல் பேசிட்டேன்னு கூட சொன்னாலும் அதை அவங்க பெருசாக எடுத்துக்கிட்டு பகைக்கக்கூடிய அளவுக்கு போவாங்க. 3ஆம் இடங்கிறது சகோதரிகள் ஸ்தானம். அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. 6ஆம் இடத்துக்கு போனாலும் குருவுடைய பார்வை ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. குரு பகவான் தான் 3 பார்வையாக பார்க்கிறார். 5, 7, 9. 10ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். ராசிக்கு அது 10ஆம் இடம், ஜீவன தொழில் ஸ்தானம். என்னதான் 6ஆம் இடத்தில் குரு மறைந்தாலும் தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறனால தொழிலில் வெற்றி உண்டு. புதிய தொழில் தொடங்குறதுக்கு பண வரவு இருக்கும். இந்த பண வரவை கொஞ்சம் கூடுதலாக யார்ட்டையாவது கடன் வாங்கி அந்த தொழிலை நிவர்த்தி செய்யலாம். அதை கூடுதலான ஒரு தொழிலை விரிவாக்கம் செய்கிறதுக்கான அமைப்புகள் அமையும். அப்போ தொழிலில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்க மகராசி என்பர்களுக்கு குருவுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அருமையான நல்ல வேலை கிடைக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போனாலும் முயற்சி பண்ணலாம். ஏன்னா இந்த இடம் விட்டு இந்த இடம் சரியில்லை, வெளியூரில் போய் பிழைக்கலாமா அப்படின்னா அதுக்கும் அந்த வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்குறார். ஏன்னா குரு பகவான் 12ஆம் குரு பகவான் தாம் 7ஆம் பறவையாக தனுசு ராசியை பார்க்குறார். தனுசு ராசி வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம். அப்போ அயன சயன போக விரயஸ்தானத்தை பார்க்குறனால இடமாற்றங்கள் இருக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நம்ம இந்த வெளியூர் வெளிமாநிலத்தில் போய் புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு நினைக்கும் போது அந்த வாய்ப்புகள் எல்லாம் பிரகாசமாக இருக்குது. அப்படி போனாலும் அதில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா தொழில் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் இடமாற்றங்கள் இருக்கும். 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ அயன சயன போக விரயஸ்தானம், விரயம் ஏற்பட்டாலும் அதில் சுப விரயமாக இருக்கும். இப்போ பதின் வருவ குழந்தைகள் மகர ராசிக்கு இருந்தாங்கன்னா, ஆண் பெண் இருந்தாங்கன்னா திருமண வாய்ப்புகள் இருந்தால் அது சுப விரயம். வீடு கட்டுறதுக்கு லோனு வாங்கி ஒரு வீடை கட்டி முடிச்சிருக்கேன்னா சுப விரயம். குழந்தையுடைய படிப்புக்கு மேல் படிப்பு கடன் வாங்கியிருக்கேன்னா சுப விரயம். நம் 12ஆம் இடம் விரயம் இருந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கனால நல்ல சுப விரயமாக மாறும். தொழிலில் மாற்றங்கள் இருக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும், தொழிலில் வருமானம் இருக்கும். ராசிக்கு அவர் 2ஆம் இடத்தை பார்க்குறார். தாம் 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்க்குறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். ராகு வேறு 2ஆம் இடத்துல இருக்கிறாரே. குடும்பஸ்தானத்திலிருந்து ராகு கெடுப்பாரா, குடும்பத்தை பிரிப்பாரா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கொண்டு வருவாரா, பிரிவினை கொண்டு வருவாரா அப்படின்னு மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் குரு பார்த்த ராகு நன்மையை செய்வார். அப்போ 2ஆம் இடத்தில் கும்பராசியை குரு பகவான் பார்க்குறனால குடும்பம் அமையும்.
தொழில் மூலம் தனலாபங்கள் கூடும். பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேருவாங்க. ராகு போகக்காரனாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் நல்ல இல்லறங்கள் இருக்கும். பண வரவு மிகுதியாக இருக்கும். தனலாபம், வாக்குகள் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். அப்போ குரு 6ஆம் இடத்துல மறைந்தாலும் குருடைய பார்வை 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறனால தொழில் முன்னேற்றங்கள், வருமானத்தில் எந்த குறைகளும் இருக்காது. இடமாற்றங்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு குருபெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிமாநிலத்தில் போய் தொழில் தொடங்குறது, விசா வர்ற காலங்கள், இதெல்லாம் நிறைய வெளிநாட்டுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன். எனக்கு விசா கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக விசா கிடைக்கும். 12ஆம் இடம் புனிதப்பட்டால் ஒரு நிரந்தரமான வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை குருபார்த்த 12ஆம் இடம் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.